சம்போ செந்திலுடன் தொடர்பு, வழக்கறிஞர் சிவா கைது, நீடிக்கும் மர்மம், விடை என்ன? பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய தமிழ்நாடு மாநில தலைவர் Armstrong படுகொலை செய்யப்பட்ட வழக்குல இப்போ வழக்கறிஞர் சிவா அப்படிங்கிறவரை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். ஏற்கனவே இந்த வழக்குல anjalai Malarkodi உள்ளிட்ட 16 பேர் கைது செய்யப்பட்டிருந்த நிலையில நேற்று வழக்கறிஞர் சிவா அப்படிங்கிறவர் கைது செய்யப்பட்டிருக்காரு. திருவள்ளூர் மாவட்டம் மணலி அருகே இருக்கக்கூடிய வழக்கறிஞர் சிவாவை காவல்துறையினர் கைது செய்திருக்கின்றனர். அது மட்டும் இல்லாம கைதான சிவா வீட்டிலிருந்து 9 லட்சம் பணத்தையும் காவல்துறையினர் பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. காவல்துறையினர் தேடி வரும் sambo senthil என்பவருக்கு வழக்கறிஞர் சிவா பணம் கொடுத்திருப்பதாக இப்ப தகவல்கள் வெளியாகி இருக்கு. சென்னை பெரம்பூர்ல பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த Armstrong கடந்த ஜூலை 5ஆம் தேதி படுகொலை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் இந்தியா முழுக்க பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருந்தது. இந்த கொலை வழக்குல கைது செய்யப்பட்ட நபர்கள்ல திருவேங்கடம் அப்படிங்கிற குற்றவாளிய ஜூலை 15ஆம் தேதி என்கவுண்டர்ல போலீசார் சுட்டுக் கொன்றார்கள். அது மட்டும் இல்லாம அரசியல் கட்சியை சேர்ந்த சில நபர்களும் இதுல கைது செய்யப்பட்டிருந்தாங்க. இந்த வழக்குல கைது செய்யப்பட்டவர்களிடம் போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தியதுல பல்வேறு திடுக்கிடக்கூடிய தகவல்கள் தொடர்ந்து கிடைச்சுக்கிட்டே இருக்கு. இதனால போலீசார் அவங்களுடைய விசாரணை வளையத்தை இன்னுமே விரிவுபடுத்தியிருக்காங்க. இந்த கொலையில தொடர்புடைய நபர்கள் அடுத்தடுத்து கைது செய்யப்பட்டு இருக்கிறாங்க. பல்வேறு ரவுடி குழுவினர் ஒன்றிணைந்து ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய திட்டம் தீட்டியிருப்பது தெரிய வந்திருக்கிறது. இந்த கொலையில பிரபல ரவுடியான சீசிங் ராஜாவுக்கும் தொடர்பு இருப்பதாக தனிப்படை போலீசார் சந்தேகித்து அவரை பிடிக்க முயற்சித்த போது காவல்துறையினரை கண்டதும் சீசிங் ராஜா கார்ல தப்பி ஓடியதாக தகவல்கள் வெளியாச்சு. இந்த நிலையில தான் Armstrong படுகொலை செய்யப்பட்ட வழக்குல வழக்கறிஞர் சிவா அப்படிங்கிறவரை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்கிறார்கள். sambo senthil தாய்லாந்து வழியா இத்தாலிக்கு தப்பி சென்றதாக நேற்றைய தினம் சில தகவல்கள் வெளிவந்தது. அந்த அடிப்படையில சம்போ செந்திலுக்கு தேவையான பண உதவிகளை இங்கிருந்து வழக்கறிஞர் சிவாதா செய்து கொடுத்து கொண்டிருப்பதாக சில தகவல்கள் போலீசாருக்கு வெளிவந்திருக்கு. இந்த நிலையில தான் திருவள்ளூர் மாவட்டம் மணலிக்கு பக்கத்துல இருக்கிற இடத்துல வழக்கறிஞர் சிவாவை கைது செய்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம அவருடைய வீட்டுல 9 லட்சம் ரூபாயையும் பறிமுதல் செஞ்சிருக்கிறாங்க. எழும்பூர் நீதிமன்றத்துல ஆஜர்படுத்தப்பட்ட வழக்கறிஞர் சிவா இப்போ பூந்தமல்லி சிறையில அடைக்கப்பட்டிருக்கிறாரு. காவல்துறையினர் தேடி வரக்கூடிய sambo senthil அப்படிங்கிறவருக்கு வழக்கறிஞர் சிவா இன்னமும் பணம் கொடுக்கல் வாங்கல் அப்படின்னு தொடர்பில் இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. அந்த அடிப்படையில வழக்கறிஞர் சிவாவையும் சேர்த்து தற்போது வரைக்கும் Armstrong கொலையில இதுவரை 17 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஒருவர் என்கவுண்டர் செய்யப்பட்டிருக்கிறார். ஆனாலும் இந்த விசாரிப்பு வளையம் அப்படிங்கிறது தொடர்ந்து பெருசாகி கொண்டே போகுதே தவிர்த்து குறுகியதாகவோ இன்னும் ஆழமானதாகவோ இருக்கா அப்படின்னு கேட்டா கேள்விக்குறியாக இருக்கு. adgp arun மற்றும் சட்டம் ஒழுங்கு காவல்துறை ஆணையர் davidson devasirvatham ரெண்டு பேருமே அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டு இருக்கிறாங்க. அந்த வகையில விரைவிலேயே இந்த வழக்குக்கான குற்றவாளிகள் யாரு, யாரு என்னென்ன தப்பு செய்தார்கள், அவர்களுக்கான தண்டனை விவரங்கள் என்ன அப்படிங்கிறது சீக்கிரமே கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கு.